அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடமையான தொழுகைக்கு முன் பின் எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்பதனை சஹீஹான ஹதீஸின் அடிப்படையில் ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஃபஜ்ருடைய சுன்னத்துகள் பற்றி பார்த்தால் புகாரி ஹதீஸ் கிரந்தத்திலே 1163வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இந்த ஹதீஸை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியான, அதாவது சுன்னத்தான தொழுகையில் ஃபஜ்ருடைய 2 ரகாத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை போல் வேறு எதற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஃபஜ்ருடைய கடமையான தொழுகைக்கு முன்பதாக 2 ரக்காத்துகள் நாம் தொழுக வேண்டும். ஃபஜ்ருடைய பின் சுன்னத் பற்றி பார்த்தால் புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் 581வது ஹதீஸாக உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் சூரியன் உதிக்கும் வரை தொழுவதற்கும் அசர் தொழுகைக்கு பின் சூரியன் மறையும் வரை தொழுவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். ஆகவே ஃபஜ்ருக்கு முன் 2 ரக்காத்துகள், ஃபஜ்ருக்கு பின் சுன்னத் தொழுகை கிடையாது. அடுத்ததாக லுஹருடைய சுன்னத்துகளை பற்றி நாம் பார்த்தால் புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் 937வது ஹதீஸாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகைக்கு பின் 2 ரக்காத்துகளும் பின்னர் 2 ரக்காத்துகளும் தொழுபவர்களாக இருந்தார்கள். அதாவது லுஹருடைய முன் சுன்னத்துகள் 2, பின் சுன்னத்துகள் 2. மற்றொரு ஹதீஸின் படி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் 1182வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. லுஹருக்கு முன் 4 ரக்காத்துகளையும் சுபஹுக்கு முன் 2 ரக்காத்துகளையும் விட்டுவிடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த ஹதீஸின் அடிப்படையிலே லுஹருடைய சுன்னத் 4ஆகவும் சுபஹுக்கு முன் 2 ரக்காத்துகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள் என்று கூறியுள்ளார்கள். அடுத்ததாக அசர் தொழுகையை பற்றி பார்த்தால் திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் 429வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது.
இதனை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருக்கு முன் 4 ரக்காத்துகள் தொழுவார்கள். நெருக்கமான வானவர்கள், முஹ்மீன்கள் மற்றும் முஸ்லிம்கள் அனைவர் மீதும் சலாம் கூறுவதன் மூலம் அந்த 4 ரக்காத்துகளை இரண்டிரண்டு ரக்காத்துகளாக பிரித்து தொழுவார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்போது அசருக்கு முன் 4 ரக்காத்துகள், அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக பிரித்து தொழுவார்கள். அடுத்ததாக மஹ்ரிபுடைய சுன்னத் தொழுகை பற்றி பார்த்தால் புகாரி ஹதீஸ் கிரந்தத்திலே 1183வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அப்துல்லாஹ் பின் முஅப்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மஹ்ரிபுக்கு முன் தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு விரும்பியவர்கள் தொழட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மஹ்ரிபுக்கு பிறகான சுன்னத் தொழுகைகள் 2 ரக்காத்துகள். புகாரி ஹதீஸ் கிரந்தத்திலே 907வது ஹதீஸாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்ரிபுக்கு பின் 2 ரக்காத்துகள் தொழுபவர்களாக இருந்தார்கள். அடுத்ததாக இஷாவுடைய சுன்னத் தொழுகை பற்றி பார்த்தால் ஒவ்வொரு பாங்கிற்கும் இகாமத்துக்கும் இடையில் ஒரு தொழுகை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை கூறினார்கள். மூன்றாம் முறையில் விரும்பியவர்கள் தொழலாம் என்று கூறினார்கள். இது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் 624வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அடுத்ததாக புகாரியிலே 937வது ஹதீஸாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு பிறகு 2 ரக்காத்துகள் தொழுபவர்களாக இருந்தார்கள். அதாவது ஃபஜர் தொழுகைக்கு முன் சுன்னத் தொழுகை 2 ரக்காத்துகள், லுஹருக்கு முன் சுன்னத் 2 அல்லது 4, பின் சுன்னத் 2 ரக்காத்துகள். அடுத்து அசர் தொழுகைக்கு முன் 4 ரக்காத்துகள். இந்த 4ஐ இரண்டு இரண்டாக பிரித்து தொழ வேண்டும். மஹ்ரிபுக்கு முன் 2 ரக்காத்துகள், ஆனால் விரும்பியவர்கள் தொழலாம். மஹ்ரிப் தொழுகைக்கு பின் சுன்னத்துகள் 2 ரக்காத்துகள். இஷாவுக்கு பின் 2 ரக்காத்துகள் நாம் தொழுது கொள்ள வேண்டும். இஷாவுக்கு முன் சுன்னத் என்பது கிடையாது. ஆனால் பாங்கிற்கும் இகாமத்துக்கும் இடையில் ஒரு தொழுகை உள்ளது, விரும்பியவர்கள் அதை தொழுது கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் 624வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இப்போது இந்த சுன்னத்தான தொழுகையை தொழக்கூடிய ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு வெகுமதி என்ன தெரியுமா?
முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் 1108வது ஹதீஸாக உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் இரவிலும் பகலிலும் 12 ரக்காத்துகள் தொழுகின்றார்களோ அவருக்காக சுவர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றுமொரு சிறப்பை பார்த்தால் அல்லாஹு தாலா கூறும் ஒரு விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் 650வது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ் கூறுகிறான், யார் எனது நேசரை பகைத்துக் கொள்கின்றனரோ அவருடன் நான் போர் தொடுக்கிறேன். யார் என் அடியார் மீது கடமையாக்கியிருக்கும் வணக்கத்தின் மூலமாகவே என் அடியான் எனக்கு நெருக்கமாகின்றான். அதுவே எனக்கு பிரியமான வணக்கமாகும். எனது அடியான் உபரியான சுன்னத்தான வணக்கங்கள் மூலம் என்னை நெருங்கிக் கொள்கின்றான். அதன் பயனாக அவனை நான் நேசிக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நான் அவனை நேசிக்கும் போது அவன் செவியுறுகின்ற செவியாகவும் அவன் பார்க்கின்ற பார்வையாகவும் நான் ஆகிவிடுகிறேன். அவன் என்னிடம் பாதுகாவல் தேடினால் பாதுகாப்பு அளிக்கிறேன். முஹ்மீனுடைய உயிரை கைப்பற்றும் போது அடையும் சங்கடத்தை போன்று நான் செய்கின்ற வேறு எந்த காரியத்திலும் நான் சங்கடம் அடைவதில்லை. ஏனெனில் எனது அடியான் மரணத்தை வெறுக்கிறான், நான் அவனுக்கு வேதனை அளிப்பதனை வெறுக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே இந்த உபரியான சுன்னத் தொழுகை மூலமாக அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், நமக்கு பாதுகாப்பு அளிக்கிறான், நாம் விரும்பியதை கொடுக்கிறான், நம்மை பல சங்கடங்களிலிருந்து காப்பாற்றுகின்றான். அதே போல நமக்கு வேதனை கொடுப்பதை அல்லாஹ் வெறுக்கிறான். ஆகவே வாழ்க்கையில் சங்கடங்கள் வராமல், வாழ்வில் துன்பங்கள் வராமல் இருப்பதற்கு இது போன்ற சுன்னத்தான காரியங்களிலே நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படியான உயர்ந்த மக்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி அருளட்டும். ஆமீன். இன்ஷா அல்லாஹ். நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். தினமும் நாம் 12 ரக்காத்துகள் முன்பின் சுன்னத்துகளை தொழக்கூடிய மக்களாக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.